ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை அன்று வந்து பெண்கள் செய்ய வேண்டியது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட புதன்கிழமையோடு சேர்ந்து நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வந்து அட்சய திருதியை வந்து வர இருக்கிறதா. இந்த நாளில் அனைவருக்கும் தங்கம் வாங்க யோகம் கிடைக்கணும் என்று தான் அந்த மகாலட்சுமியை வந்து பிரார்த்தனை செய்து கொள்வோம். அட்சய திருதியை அன்று வந்து கட்டாயம் தங்கம் வாங்கணும் என்ற அவசியம் இல்லை என்று தான் எத்தனையோ ஆன்றோர்கள் வந்து சான்றோர்கள் முன்னோர்கள் ஜோதிடர்கள் சொன்னாலும் வீட்டில் இருக்கும் பெண்களுடைய மனது எப்போது வந்து திருப்தி அடையும்? அட்சய திருதியை அன்று வந்து ஒரு கிராம் தங்கமாவது வாங்கும் போதுதான் அவர்களுக்கு வந்து ஒரு மன திருப்தி வந்து கிடைக்கும். அதுதாங்க உண்மையான அட்சய திருதியாகவும் வந்து அவர்கள் கருதுகிறார்கள். உங்களுக்கு இதே போல ஆசை இருக்கிறதா? நாளைய தினம் என்னென்ன விஷயங்களை வந்து மேற்கொண்டால் அடுத்த வருடத்திற்குள்ள நிறைய தங்கம் வந்து சேரும். இந்த வருடம் தங்கம் வாங்க முடியாதவர்களுக்கு ஒரு எளிய ஆன்மீகம் சார்ந்த ஒரு பதிவை பார்க்கலாம் வாங்க. எங்களிடம் வீட்டில் தங்க நகைகள் இருக்கிறது. பழைய தங்க நகைகள் வந்து அட்சய திருதி அன்று வந்து என்ன செய்தால் மேலும் மேலும் புது தங்கம் வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும் என்பதை பற்றியும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த குறிப்புல பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா அடமானத்தில் இருக்கும் தங்க நகைகளை வந்து சீக்கிரம் வந்து மீட்டெடுக்க நாளைக்கு வந்து நாம என்ன செய்யணும்னு சொல்லியும் பார்க்கலாம் வாங்க. முதல்ல வந்து நீங்கள் புது தங்க நகை அதிகம் வாங்கி சேர்க்கணும் என்று நினைக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னு சொன்னா என்ன செய்ய வேண்டும்? நாளைய தினம் வந்து அட்சய திருதியை அன்று வந்து அதிகாலை வேளையில வந்து சூரிய உதயத்திற்கு முன் வந்து நீங்க எழுந்து குளிக்கணும். குளிச்சதுக்கு பிறகு தண்ணீர்ல வந்து அட்சயம் என்ற வார்த்தையை வந்து எழுதி எனக்கு மேலும் மேலும் தங்கம் பெருகும் யோகம் வந்து தேவை, இந்த தீர்த்தம் வந்து கங்கா தீர்த்தமாக மாறட்டும், என்னுடைய தரித்திரம் விலகட்டும் என்று சொல்லி அந்த தண்ணீர்ல முதல்ல வந்து குளித்து விடணும். நாளைய தினம் பெண்கள் இதே போல குளிக்கும் போது கட்டாயம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் தேய்த்து குளிக்கணும். கஸ்தூரி மஞ்சள் தேய்த்து குளித்தாலும் சரிதான், சாதாரண மஞ்சள் தேய்த்து வந்து நீங்க குளித்தீங்கன்னாலும் சரிதான். மஞ்சள் தான் வந்து குருவின் வந்து கடாட்சம், குரு அருள் இருந்தால்தான் வந்து தங்கம் நிறைய வந்து சேரும். ஆக வந்து நீங்க நாளைக்கு வந்து கட்டாயம் வந்து பெண்கள் மஞ்சள் தேய்த்து வந்து குளிங்க. இந்த குளியல் பார்த்தீங்கன்னு சொன்னா சூரியன் வந்து உதிக்கிறதுக்கு முன், அதாவது சூரிய உதயத்திற்கு முன் வந்து இருக்கணும். பிறகு வந்து சூரிய நமஸ்காரம் செய்யணும். காலையில வந்து உதிர்கின்ற சூரியனை பார்த்து ஒரு முறை வணங்கி கொள்ளுங்கள். குளித்து முடித்ததுக்கு பிறகு சூரிய நமஸ்காரம் செய்துட்டு அட்சய திருதியை அன்று வந்து காலை ஆறு மணியில இருந்து ஏழு மணிக்குள்ள வந்து எளிமையான மகாலட்சுமி பூஜை செய்து குடும்பத்தோடு மகாலட்சுமியை வீட்டிற்குள்ள வந்து வரவேற்று வழிபாடு மேற்கொள்ளலாம். இதை வந்து செய்தீங்கன்னாலே உங்களுக்கு தங்கம் வாங்கும் யோகம் வந்து கூடி வரும். அதாவது பார்த்தீங்கன்னா எங்களிடம் கொஞ்சம் தங்க நகைகள் இருக்கிறது. இந்த தங்க நகைகள் எப்போதும் அடகு போகக்கூடாது, எங்களோட நிலையாக இருக்கணும்னு சொன்னால் மேலும் மேலும் தங்கம் சேரணும். வீட்டில் இருக்கக்கூடிய பழைய தங்க நகைகளை வந்து என்ன செய்யறது? நீங்கள் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்த தண்ணீரில் தங்க நகைகளை வந்து போட்டு சுத்தமாக கழுவி விடுங்கள். பிறகு வந்து நல்ல தண்ணீரில் அந்த நகைகளை கழுவி விட்டு ஒரு மஞ்சள் நிற துணியில் வந்து அந்த தங்க நகைகளை வைத்து வந்து தட்சிணாமூர்த்தியின் வந்து பாதத்தில் நீங்கள் ஒரு முறை அந்த தங்க நகைகளை வந்து வைத்துட்டு பிரார்த்தனை செய்தாலே உங்களிடம் இருக்கக்கூடிய தங்கம் வந்து நிலையாக தங்கம்னு சொல்லலாம். அல்லது வந்து தங்க நகைகள், அதாவது தட்சிணாமூர்த்தியின் வந்து பார்த்தீங்கன்னா பாதத்தில் வைத்துட்டு அடமானத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகள் திரும்பவும் வீட்டிற்கு வரணும்னு சொல்லி கூட நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் தங்கமே இல்லை எனும் பட்சத்தில் ஒரு துண்டு வந்து விரலி மஞ்சளை வந்து தட்சிணாமூர்த்தியின் பாதத்தில் வைத்துட்டு அடமான நகையை மீட்டெடுக்கணும்னு சொல்லி நினைத்து அந்த மஞ்சள் கிழங்கை வந்து கொண்டு வந்து பீரோவில் நீங்கள் நாளைக்கு வைக்கணும். அப்படி வைத்தீங்கன்னு சொன்னால் அடமானத்தில் வைத்த தங்க நகைகள் வந்து சீக்கிரம் மீட்கும் யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் புது தங்க நகைகள் வாங்குவதற்கு சீட்டு கட்ட துவங்கலாம். இந்த வருடம் தான் நகை வாங்க முடியலை, அடுத்த வருடமாவது தங்க நகை சேர்க்கலாம் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு வந்து மாதம் மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து நீங்கள் சீட்டாக கட்டி வரலாம். இதே போல் தங்கம் வாங்க பணம் சேர்க்கும் திட்டத்தை வந்து நாளைக்கு வந்து நீங்கள் துவங்கும் போது பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபகரமாக அடுத்த வருடம் அமையும். மேலே சொன்ன இந்த எளிமையான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து பயனுள்ளபடி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.